வணக்கம் மக்களே, manathakkali keerai சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய அற்புதங்கள் என்னென்ன அப்படின்றத இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது போன்ற அப்டேட்டுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள் அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேர்ந்துரும். இது போன்ற நிறைய தகவல்களை தொடர்ந்து நம்ம கேட்கலாம், பார்க்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். நீண்ட நாட்கள் வந்து நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மணத்தக்காளி வற்றல் ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுது. ஸோ அது மட்டும் கிடையாது, காய்ச்சல் காரணமாக நாவில் ஏற்படக்கூடிய கசப்பு மற்றும் வேறு காரணங்களால் ஏற்படக்கூடிய வாந்தி உணர்வை கட்டுப்படுத்தும் உணவுப் பொருளாகவும் மணத்தக்காளி வற்றலை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்று நாம் முக்கியமான அவசியமான ஒரு விஷயம்தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ மணத்தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வந்து உடலுக்கு நன்மைகளை தருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வந்து நோய்களுக்கு விடை அப்படின்னா இதையும் வந்து ஒரு காரணமாக வந்து சொல்கிறாங்க. அந்த அளவிற்கு வந்து ஆரோக்கியங்களை கொண்டு இருக்கிறது தான் வந்து இது. ஸோ கிராமங்களில் வளர்ந்து காணப்படக்கூடிய இந்த ஒரு மணத்தக்காளி கீரையை நம்ம பறித்து அதை பயன்படுத்தினோம்னா ரொம்பவே நல்லது. வயிற்றிலும் குடற்பகுதியிலும் உண்டாகக்கூடிய புண்களை குணப்படுத்தக்கூடிய திறன் மணத்தக்காளியிடம் உண்டு. வாய்ப்புண் ஏற்பட்டதுமே கிராமங்களில் தேடப்படக்கூடிய முதல் மூலிகை வந்து மணத்தக்காளி தான். இதன் கீரை மற்றும் பழங்கள் இரண்டுக்கும் வயிற்று புண்கள் குணமாக்கக்கூடிய சக்தி இருப்பதாக வந்து ஆய்வு முடிவுகளில் சொல்லியிருக்காங்க. ஸோ மணத்தக்காளி பழங்களை நன்றாக உலர வைத்து வற்றலாக பயன்படுத்தலாம். நீண்ட நாள் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இதன் வற்றல் வந்து சிறந்த மருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. பசியை அதிகரித்து உடலுக்கு போஷாக்க வழங்கும். காய்ச்சல் காரணமாக நாவில் ஏற்படக்கூடிய கசப்பு மற்றும் வேறு காரணங்களால் ஏற்படக்கூடிய வாந்தி உணர்வை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு உணவுப் பொருளாக மணத்தக்காளி வற்றலை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகளை தீர்க்கவும் இதன் வற்றல் பயன்படுது. சிறுநீர் பெருக்கை அதிகரித்து சிறுநீர் பாதை தொடர்பான நோய்களையும் குணமாக்கும். வற்றலை லேசாக நெற்றியில் வதக்கி பின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாய்ப்புண் இருக்குதா? மணத்தக்காளி இலையை பிழிந்து சாறு எடுத்து தண்ணீரில் கலந்து குடிக்க வாய்ப்புண் மறையும். இதை வாய் கொப்பளிக்கவும் நீராகவும் நம்ம கூட பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மணத்தக்காளி இலைகளோடு பருப்பு சேர்த்து கடைந்து அதன் வற்றலையும் துணைக்கு சேர்த்து மணத்தக்காளி பருப்பு கடைசல் சமைக்கலாம். வயிற்றுப்புண், இரத்த குறைவு, உடல் சோர்வு போன்றவற்றை நீக்கக்கூடிய மருந்தாக இந்த பருப்பு கடைசல் எனப்படும் ரொம்பவே பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. நோய் நீக்குவதற்கு மட்டுமின்றி சுவையாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடல் ஊட்டம் குறைந்த குழந்தைகளுக்காக ஊட்ட உணவாகவும் இதை வந்து உபயோகிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மணத்தக்காளி கீரையுடன் பசலைக்கீரை சேர்த்து சமைத்து சாப்பிட்றது வெயிட் வேநீர்கால நோய்களை தடுப்பதற்கான சிறந்த உணவுங்க. மணத்தக்காளியை கீரையாக பயன்படுத்த சளி, இரும்பல் போன்ற கப நோய்களுக்கும் அது மட்டும் கிடையாது, ஒரு சித்த மருந்தாக இதை வந்து அன்றிலிருந்து இன்று வரை பயன்படுத்துகிறாங்க. இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். மணத்தக்காளி செடியை அரைத்து நீரிலிட்டு காய்ச்சி அந்த நீரை கொண்டு புண்களை வந்து கழுவலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து பஞ்சம் போக்கிய பழம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த மணத்தக்காளி பழங்களில். கருப்பு நிறத்திலும் சில வகைகளில் சிவப்பு நிறத்திலும் இதன் பழங்கள் காணப்படுமா. பழுக்காத காய்களை உட்கொள்வது நல்லது கிடையாது. பல்வேறு காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய பஞ்சங்களின் போது இதன் பழம் உணவாக பயன்படுத்தியிருக்காங்க. செரிமான பாதையில் உண்டாகக்கூடிய புற்றுநோய் சார்ந்த ஆய்வில் மணத்தக்காளி சிறந்த முடிவுகளை கொடுக்குது. ஈரல் பாதிப்புகளை தடுக்கக்கூடிய ஆற்றல் மணத்தக்காளிக்கு இருப்பதாக வந்து ஆய்வுகள் தெரிவிக்கிறாங்க. புற்றுநோய் செல்கள் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சியை தடுப்பதாகவும் சமீபத்திய ஆய்வு வந்து உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முக்கியமான விஷயம், பசியை தூண்டும். இப்போல்லாம் வந்து பசி எடுக்காம தான் நம்ம சாப்பிட்றோம். ஒரு சிலர் வந்து பசி எடுக்கல அப்படின்னு சாப்பிட்றது கூட இல்லை, குழந்தைகள் முக்கியமாக. நோய் வராமல் தடுக்கவும் நோய் ஏற்பட்டாலும் அதை போக்கக்கூடிய வல்லமையும் மணத்தக்காளிக்கு உண்டு. தாகத்தை தணிக்க மணத்தக்காளி பழம் உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடலுக்கு ஆற்றலை கொடுக்கவும் மலத்தை இழக்கவும் பசியை தூண்டவும் மணத்தக்காளி பழத்தை பயன்படுத்தலாம். மணத்தக்காளி காரக்குழம்பை ருசித்து பாருங்கள், மீண்டும் மீண்டும் சாப்பிட உங்களுக்கு வந்து அது தூண்டிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பலன்கள் நிறைந்த மணத்தக்காளி எளிதாக வளருங்க. ஸோ பழங்களை பிசைந்து விதைகளை தூவி தொட்டிகளை கூட நம்ம வளர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மழை பெய்தா போதும், விதை பரவல் மூலம் ஏற்கனவே மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா புதைந்து கிடக்கக்கூடிய மணத்தக்காளியின் ஆதாரம் முளைக்க தொடங்கினும். ஸோ மணத்தக்காளி போன்றே வந்து நிறைய நன்மைகளை கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஒரு பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஸோ இன்னும் வந்து நோய்களை விரட்டக்கூடிய நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து இருக்குது. ஸோ மணத்தக்காளி கீரையில் ஏராளமான மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு, நிறைய விஷயங்களுக்கு நன்மை பயக்குது அப்படின்னு வந்து நிறைய சொல்லியிருப்போம். ஸோ அதை கேட்குறது மட்டும் கிடையாது, அதை நம்ம பயன்படுத்துறதுல தான் நம்மளுடைய உடலை வந்து ஆரோக்கியமே வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி தான் மணத்தக்காளி கீரை அதன் செரிமான நன்மைகளுக்கு பெயர் பெற்றதாம். இது செரிமானத்திற்கு உதவுவதாகவும் ஆரோக்கியமான குடல் இயக்கங்களை வந்து மேம்படுத்துவதாகவும் மலச்சிக்கலை போக்குவதாகவும் நம்பப்படுது. இது பசியை மேம்படுத்தவும் வயிறு கோளாறுகளை போக்கவும் வந்து உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மணத்தக்காளி கீரையில் உள்ள சில உயிர் சத்து கலவைகள் அவற்றின் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளுக்கு பங்களிக்கக்கூடும். இந்த கீரை வந்து சில நேரங்களில் உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கவும் அலர்ஜி நிலைகளுடன் தொடர்புடைய அறிகுறிகளை போக்கவும் பயன்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
manathakkali keerai பொடியில் அதிக வைட்டமின் சி இருப்பதனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய தன்மை கொண்டதாக கருதப்படுது. ஸோ இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தவும் தொற்று மற்றும் நோய்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பை வந்து தரவும் வந்து உதவுது. ஸோ மணத்தக்காளி கீரையில் உள்ள வைட்டமின் ஏ சத்து கண் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். மணத்தக்காளி கீரை பொடியை தவறாமல் உட்கொள்வது ஆரோக்கியமான பார்வையை பராமரிக்கவும் வயது தொடர்பான கண் நோய்களிலிருந்து பாதுகாக்கவும் வந்து உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மணத்தக்காளி கீரையில் பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. அவை முகப்பரு மற்றும் அரிக்கக்கூடிய தோல் அலர்ஜி உள்ளிட்ட தோல் நோய்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையவே சிகிச்சை அளிக்க பயன்படுது. ஒரு சிலருக்கு வந்து தோல் அலர்ஜி வரும், அது என்ன காரணத்திற்காகவே வரும் தெரியாது. ஒரு சிலர் வைட்டமின் குறைபாடு, ஒரு சிலர் பூச்சி கடிச்சிருச்சு, கீழே விழுந்துட்டோம், இந்த மாதிரி நிறையா விஷயங்களில் தோல் பிரச்சனைகள், பாதிப்புகள் குறிப்பாக பெண்களுக்கு முகத்தில் இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே வந்து பார்க்கவே ரொம்ப விசித்திரமாக வந்து இருக்கும். அதே மாதிரி அது என்ன அடிபட்டுருச்சு அப்படின்னே கண்டுபிடிக்க முடியாது. இந்த மாதிரியான தோல் அலர்ஜிகள்லாம் இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து பார்க்கணும், அதெல்லாம் வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் மணத்தக்காளியை பயன்படுத்தலாம். ஸோ மணத்தக்காளி வந்து நம்ம எப்படி செஞ்சு சாப்பிட்றது, அதோட சூப் எப்படி வைக்கிறது அப்படின்னா சீரகம், நறுக்கிய சின்ன வெங்காயம், தேங்காய் பால் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து ஒரு விசில் விட்டு நீங்கள் வந்து அதை கொதிக்க வைத்தோ விசில் விட்டோ ஏதாவது ஒன்று குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே மணக்கக்கூடிய இந்த மணத்தக்காளி கீரை நமக்கு பயன் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே மக்களே, இந்த மணத்தக்காளி கீரையில் அவ்வளோ நற்குணங்கள் இருக்குது. நம்ம தொடர்ந்து பயன்படுத்தலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். இது மட்டும் கிடையாது, நம்ம நிறைய தகவல்கள், அற்புதமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரே ஒரு லைக் போட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.